வணக்கம். நம்ம எல்லாருமே தினமும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஆனா கடவுளுக்கும் ஒரு வேலை இருக்கு. அதுவும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இந்த பிரபஞ்சத்தை இயக்கிற விதிகளை பத்தியும் கடவுளோட அந்த பிரம்மாண்டமான செயல்பாட்டை பத்தியும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். என்னது, கடவுளுக்கும் வேலையா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவருக்கு என்ன வேலை இருக்க போகுதுன்னு நாம யோசிக்கிறது இயல்புதான். ஆனா ஒன்னு யோசிச்சு பாருங்க, இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய மிஷின் மாதிரி தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும்போது அதை இயக்குறவருக்கு வேலை இல்லாம இருக்குமா? அப்போ கடவுளோட வேலை தான் என்ன? அவர் எப்படி இந்த பிரபஞ்சத்தை நடத்துறாரு? வாங்க, இதுக்கான பதில தேடலாம். சரி, இந்த பயணத்துல நாம எதெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல கடவுளோட தொடர் செயல்பாடுனா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் படைத்தல் மற்றும் காத்தலை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அடுத்து செயல்களுக்கான பிரபஞ்ச விதி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். பிரபஞ்சத்தோட உறக்க நிலை பத்தியும், கடைசியா இது எல்லாத்திலிருந்து விடுதலை அடைய என்ன வழி இருக்குன்னு நாம படிப்படியா புரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். கடவுளோட தொடர் செயல்பாடு. இது ஏதோ ஒரு தடவை செஞ்சு முடிச்சிடுற வேலை கிடையாது. இது ஒரு முடிவே இல்லாத ஒரு சைக்கிள் மாதிரி. நம்மளோட தினசரி வேலைகள் மாதிரி கடவுளுக்கும் பிரபஞ்ச அளவுல ஒரு பெரிய வேலை இருக்கு. அப்போ கடவுளோட அந்த முக்கியமான வேலைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது 3 விஷயங்கள். ஒன்னு, இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை வெளிப்படுத்துறது. ரெண்டு, அதில் இருக்கிற விதிகள் எல்லாம் மாறாம எல்லாம் சரியா நடக்குதான்னு பார்த்து அதை காப்பாத்துறது. மூணு, கடைசியா எல்லாத்தையும் திரும்பவும் தனக்குள்ளேயே ஒடுக்கிக்கிறது. இது ஒரு எண்ட்லெஸ் சைக்கிள் மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த பிரபஞ்ச சுழற்சியோட 3 நிலைகளை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பாருங்க, இந்த 3 ஸ்டேஜ் தான் பிரபஞ்சத்தோட லைஃப் சைக்கிள்னே சொல்லலாம். முதல்ல வெளிப்படுத்துதல், அதாவது இந்த மொத்த யூனிவர்ஸும் உருவாகிறது. ரெண்டாவது காத்தல். இந்த ஸ்டேஜ்ல தான் பிரபஞ்சத்தோட ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ணப்படுது. மூணாவது ஒடுக்குதல். இதுல பிரபஞ்சம் திரும்பவும் அதோட ஆரிஜினல் ஸ்டேட்டுக்கே போயிடுது. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு முடிவு கிடையாது, இது அடுத்த சைக்கிளோட ஆரம்பம். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் செயல்களுக்கான பிரபஞ்ச விதி. கடவுளோட செயல்பாடுங்கிறது அவருக்கு பிடிச்சது பிடிக்காதுன்னு பார்த்து செய்யறதில்ல. அது ஒரு நியூட்ரலான செயல்பாடு. அது எப்படி வேலை செய்யுது? வாங்க பார்க்கலாம். இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடவுள் ஒரு டிக்டேட்டர் மாதிரி செயல்படுறது இல்ல. அவர் ஒரு நடுவர் மாதிரி, ஒரு ரெஃபரி மாதிரி. அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளோட மொத்த செயல்களோட விளைவு என்னவோ அதுக்கேத்த மாதிரி தான் பிரபஞ்சமே வெளிப்படுத்தப்படுது, பாதுகாக்கப்படுது, அப்புறம் ஒடுக்கப்படுது. சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட செயல்கள் தான் அந்த பிரபஞ்சத்தோட போக்கியே தீர்மானிக்குது. இத ஒரு சிம்பிளான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். ஒரு மாங்கொட்டையை நட்டா அதிலிருந்து மாமரம் தானே வளரும், ஆரஞ்சு மரம் வளராது இல்லையா? அதே மாதிரி தான் மனுஷங்க அவங்களோட முந்தைய செயல்களோட விளைவுகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில பிறந்து வாழ்றாங்க. இதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி. கடவுள் இந்த விதிய நடுநிலையோட கரெக்டா செயல்படுத்துறார், அவ்வளவுதான்.
இந்த ஸ்லோகத்தோட கருத்து இன்னும் கொஞ்சம் ஆழமானது. பாருங்க, ஒரு குழந்தையோட வளர்ச்சிங்கிறது அதோட உள்ளார்ந்த இயல்பை பொறுத்து தான் இருக்கு. பெற்றோரோட வளர்ப்போ இல்ல சூழலோ அதை முழுசா மாத்திட முடியாது. மாங்கொட்ட மாமரமா வளர்ற மாதிரி ஒவ்வொரு உயிரும் அதோட அடிப்படை இயல்புக்கு ஏத்த மாதிரி தான் வளருது. இந்த பிரபஞ்ச ஒழுங்க சரியா நிலைநிறுத்துறது தான் கடவுளோட காத்தல்ங்கிற வேலை. சரி, பிரபஞ்சம் ஒடுக்கப்படும் போது என்னதான் நடக்குது? எல்லாம் அழிஞ்சு போயிடுதா? இல்ல, அது ஒரு தூக்க நிலைக்கு போகுது. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்க நாம கடவுளோட ரெண்டு தன்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். மாயை, அப்புறம் மெய்மை. கடவுளுக்கு ரெண்டு ஸ்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கலாம். முதல் நிலை, அதுக்கு உருவமோ பேரோ கிடையாது. அது ஒரு பியோர் கான்ஷியஸ்னஸ், அதுதான் பிரம்மம். இதுதான் அடிப்படை உண்மை. ரெண்டாவது நிலை என்னன்னா, எல்லா உயிர்களோட செயல்களும், அதாவது கர்மாவும் அதோட பலனை கொடுக்க ரெடியாகும் போது மாயைன்னு ஒரு சக்தி மூலமா இந்த உலகம் வெளிப்படுது. நாம பார்க்கிற இந்த பிரபஞ்சமே அந்த வெளிப்பட்ட நிலைதான். இந்த பெரிய பிரபஞ்ச சுழற்சிய நம்மளோட டெய்லி லைஃபோட ஒப்பிட்டு பார்த்தா ஈஸியா புரியும். நம்ம தினமும் வேலை செஞ்சுட்டு ராத்திரி தூங்குறோம். தூங்குறதால நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகுதா? இல்லையே. மறுநாள் காலையில எந்திரிச்சு நேத்து விட்ட இடத்துல இருந்து தானே தொடரும். அதே மாதிரி தான் பிரபஞ்சத்தோட ஒடுக்கங்கிறது ஒரு தூக்க நிலை, வெளிப்பாடுங்கிறது ஒரு விழிப்பு நிலை. இடையில தொடர்ச்சி எங்கேயும் கட்டாகாது. இவ்வளவு பெரிய பிரபஞ்ச இயக்கத்துல மனுஷங்களான நம்மளோட நிலைமை என்ன? நாமளும் இந்த சைக்கிள்ல மாட்டிக்கிட்டு இருக்கோமா? இல்ல இதுல இருந்து வெளியே வர ஏதாவது வழி இருக்கா? வாங்க, அந்த விடுதலைக்கான பாதைய பத்தி பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா, நம்மளோட உண்மையான இயல்பு என்னன்னு தெரிஞ்சுக்காத வரைக்கும் நாம இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில மாட்டிட்டு தான் இருக்கோம். இந்த வெளிப்படுத்துதல் ஒடுக்குதல்ங்கிற பிரபஞ்ச சுழற்சி நம்மளையும் சேர்த்து தான் இழுத்துக்கிட்டு போகுது. இதுல நாம வழியே இல்லாம சிக்கியிருக்கோம். அப்போ இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த முடிவே இல்லாத சுழற்சியில இருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கா இல்லையா? கடவுளே இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது நாம மட்டும் எப்படி இதுல இருந்து தப்பிக்க முடியும்? இப்பதான் நாம முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரோம். கடவுள் இந்த பிரபஞ்ச சுழற்சியை இயக்கினாலும் அவர் அந்த செயல்களால கட்டுப்படுறதில்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா அவருக்கு தன்னோட உண்மையான எந்த மாற்றமும் இல்லாத குணங்களும் இல்லாத இயல்பு என்னன்னு நல்லா தெரியும். இந்த தன்னை அறிதல் தான் அவரை ஃப்ரீயா வச்சிருக்கு. நமக்கும் அதுதான் விடுதலைக்கான சாவி. எப்போ ஒரு மனுஷன் தன்னோட உண்மையான இயல்பை தெரிஞ்சுக்கிறானோ அவனும் இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை அடைஞ்சிடுறான். அப்போ இந்த முழு விளக்கமும் கடைசியா இந்த ஒரு கேள்வியில தான் வந்து நிக்குது. நாம யாரு? இந்த உடலா? இந்த மனசா? இல்ல இந்த பிரபஞ்சத்தையே இயக்குற அதே மாற்றமில்லாத குணங்களற்ற அந்த உணர்வு பொருளா? உங்களோட உண்மையான இயல்பு என்ன? இத நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும்.